ஒரே பையனா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்க எங்களால் எதுவும் ஆடக்கூடாது இல்லை கேட்டால் கொடுப்பேன் சொன்னாங்க கேட்கலாமா என்ன வேணும் மறுக்க மாட்டியே என்ன வேணும் நீ தேவராஜ் விட்டு வந்துடணும் நீ நல்லவன் மற்றவங்களுக்கா என்ன வேணாலும் செய்வ ஆனால் அந்த தேவராஜ் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்றியே என்ன அநியாயம் வெட்டு கொலை குத்துன்னு அதை கேட்குறீங்க யார் அந்த கலெக்டர் துதனுப்பு தாரா என்னையும் தேவராஜையும் இப்படிக்க பார்க்கறா முடியாதுன்னு போய் சொல்லுங்க ஏன்

இருக்க உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியும் கொஞ்ச நாளாவே தெரியும் இல்ல நான் நம்ப மாட்டேன் இருக்க இங்க இந்த ஊர்ல தான் இருக்க நீ போலும் தப்பு மஞ்ச துணியில சுத்தி ரயில் விட்டுட்டு இன்னைக்கும் உனக்கு எழுதிட்டு இருக்கா வீட்டில் என் கூட இல்ல இல்ல பேசினாங்க ஒரு குடும்பம் இருக்கு உனக்கு ஒரு அம்மா இருக்கா இல்ல ஒரு தம்பி இருக்கா இல்ல அப்பா ஸ்தானத்தில் நாயர் இல்ல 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 அவங்க அம்மா இல்ல என்ன தூக்கி எரிஞ்சுட்டாங்க நான் அவங்களுக்கு அசிங்கம் என்ன தூக்கி எரிஞ்சுட்டாங்க நான் பெற்றுக்கு சொன்னேன் நானா கூட கேட்டேன் இவங்க அம்மா இல்ல என்னை காவலந்து எடுத்தாங்களே அவங்க அம்மா நான் பசங்க சாகும் போது சாப்பாடு போட்டாங்க இல்ல அவங்க எல்லாரும் அம்மா இவங்க அம்மா இல்ல இவங்க கரெக்ட் சாப்பிடும் அம்மா இவங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தமும் இல்லை இவங்க யாரும் தான் யாரும் நான் பார்க்க கூட ஆசைப்படல நடந்தது அவ இல்ல யாரோ செஞ்ச பாவம் அவளுக்கு அப்போ பதினாலு வயசு தான் இருக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல உன்னை வச்சுக்க முடியல கலைக்க முடியல எங்கேயாவது யாராவது பார்த்துப்பாங்கன்னு ரயில விட்டுட்டான் ஆனா அன்னையிலிருந்து அவ ஒரு நாள் கூட அழாம இருந்ததே கிடையாது அவர் நெஞ்சு முழுக்க இயக்கும் உனக்காக இயக்கும் வேண்டா கையெல்லாம் ரத்துக்கிறேன் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் இப்ப சத்தியம் பண்ணு இது வரைக்கும் யாருக்கிட்ட கை கிடையாது சத்தியம் பண்ணு

两个。 ஏதாவது செய்யணும் தேவா பேர் சொல்லலே போதும் தேவா சூரியன் ஆடி மரண அடி நிறுத்தணும் உடனே நிறுத்தணும் இல்ல அழிச்சிருவாங்க ஆமா நாம நிறுத்திலாமே இது எல்லாத்தையும் நிறுத்திலாமே போதும் உங்களுக்கு எல்லாம் இருக்கு பேர் இருக்கு புகழ் இருக்கு செல்வாக்கு இருக்கு போராதா போராதா எனக்கு போராது ஒருத்தன் பசிக்கு சாப்பாடு இருக்கு போட்டுக்கு துணி இருக்கு போதும் சொன்னா கேவலம் மழைக்கு கூட இருக்கு வேற எதுவும் வேணாம் சொன்னா வெக்க கேடு நாங்க என்ன நிறுத்தணும் யார் ஒரு கலெக்டர் வந்து எல்லாத்தையும் நிறுத்தி சொன்னா நாங்க நிறுத்தணுமா அவங்க யார் வேணா போட்டு அடிப்பாங்க யார வேணா தூக்கி ஆகப்பட போடுவாங்க அதெல்லாம் பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா இந்த வீட்டில் ஒரு குழந்தை இருந்துருக்கணும் மாட்டேன் நான் நிறுத்த மாட்டேன் அந்த கலெக்டர் சொல்லி நான் நிறுத்த மாட்டேன் அவங்கள நிறுத்துவேன் பொண்ணு அந்த அர்ஜுன் ஐயா சரியணும் இல்ல இந்த தேவராஜன் சூர்யா உயிரிடும் அது வரைக்கும் இந்த யுத்தம் நிக்காது Pónatele. Nadie o un gran matriarcal. Me acuerdo que ya tenía presa. நீங்க நடு ரோட்ல ஒரு ஆளை போட்டு வதைப்பீங்க டீ வச்சு எரிச்சிடுவீங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போய் ஒரு இன்ஸ்பெக்டர் ஆடி ஆடின்னு நடிப்பீங்க போர்ட் சட்டம் எதுக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க ஆனா நான் உங்களுக்கு பயந்துட்டு இந்த ஊர் ரூட்டு மாதிரி போயிடணும்ல போவேன் அதுக்கு முன்னாடி உங்கள எல்லாம் ஒழிச்சுட்டு தான் போவேன் கரெக்ட் சாரிங்க நல்லவங்க கரெக்ட் சாரிங்க ரொம்ப நல்லவங்க நாங்க மூசமானவங்க நீங்க நல்லா இருக்கணும் உங்களுக்கு ஒரு அப்பா இருக்காங்க ஒரு அம்மா இருக்காங்க ஒரு குடும்பம் இருக்கு பயமுறுத்துறியா இல்ல கெஞ்சு கேக்குற உங்களோட வயசுல பெரிய உங்க கூட பிறந்த அண்ணன் உன்ன மாதிரி எனக்கு ஒரு அண்ணா இருந்திருந்தா நீ பிறந்தப்ப எங்க அம்மா உன்ன வீட்டுப்பாங்க